அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பகுதி-ஆ- பகுதி இலக்கியத்திற்கு வீடியோ பதிவுகள் பாட்டு வரோம். இதில் நான்காவது தலைப்பாக ப்ரீவியஸ் வீடியோவில் 8 தொகை நூல்கள் என்னங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோ பதிவில் பத்துப்பாட்டு நூல்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜஸ்ட்டு கேட்டிங்கன்னா கூட போதும், உங்களுக்கு இந்த என்ன ஆன்சருங்கிறது ஞாபகம் வரும். 100 அல்லது 100இன் மிக்க அடிகளால் ஆகிய 10 தனித்தனி பாடல்களை கொண்ட ஒரு தொகுப்பு தான் பத்துப்பாட்டு ஆகும். பத்துப்பாட்டு எந்த பாவால் அமைந்துள்ளது? பத்துப்பாட்டு பார்த்தீங்கன்னா அகவற்பாவால் அமைந்த நூலாகும். பத்துப்பாட்டில் ஆற்றுப்படை நூல்கள் மொத்தம் எத்தனை? இது மாதிரி கேள்விகள் கண்டிப்பாக கேட்பாங்க. ஆற்றுப்படை நூல்கள் 5. அதாவது திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை அல்லது மலைபடுகடாம். அதனுடைய சிறப்பு பெயராக 5 ஆற்றுப்படை நூல்கள் உள்ளன. பத்துப்பாட்டு நூல்கள் ஆசிரியர்கள், அதனுடைய பாட்டுடை தலைவன் யார்? இதுலேயும் கேள்விகள் கேட்டிருக்காங்க. திருமுருகாற்றுப்படை இயற்றியவர் நக்கீரர், பாட்டுடை தலைவன் செவ்வேல். பொருணராற்றுப்படை முடத்தாம கண்ணியார் இயற்றியது, பாட்டுடை தலைவன் கரிகால் பெருவளத்தான். சிறுபாணாற்றுப்படை இயற்றியவர் நல்லூர் நத்தத்தனார், பாட்டுடை தலைவன் பார்த்தீங்கன்னா நல்லியக்கோடான். பெரும்பாணாற்றுப்படை இயற்றியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார், பாட்டுடை தலைவன் இளந்திரையன் ஆவார். முல்லைப்பாட்டு பாடியவர் நப்பூதனார், பாட்டுடை தலைவர் பாண்டியன் நெடுஞ்செழியன். மதுரை காஞ்சி பாடியவர் மாங்குடி மருதனார், பாட்டுடை தலைவன் பார்த்தீங்கன்னா பாண்டியன் நெடுஞ்செழியன். நெடுநல்வாடை இயற்றியது நக்கீரர், பாட்டுடை தலைவன் பாண்டியன் நெடுஞ்செழியன். குறிஞ்சிப்பாட்டு கபிலரால் இயற்றப்பட்டது, பாட்டுடை தலைவன் ஆரிய அரசன் பிரகதத்தன் ஆவார். பட்டினப்பாலை கடியலூர் உருத்திரங்கண்ணனார் இயற்றியது, பாட்டுடை தலைவன் கரிகால் பெருவளத்தான் ஆவார். மலைபடுகடாம் அல்லது கூத்தராற்றுப்படை என்று அழைக்கப்படுகிறது. இதனுடைய பாட்டுடை தலைவன் பார்த்தீங்கன்னா நன்னன் சேய் நன்னன். இயற்றியது பார்த்தீங்கன்னா மலைபடுகடாமை இயற்றியது பெருங்குன்றூர் கௌசிகனார் ஆவார். இதான் வந்து அந்த 10 பாட்டு நூல்களில் இயற்றியதாறு, பாட்டுடை தலைவன் யாரு, இந்த கேள்விகளும் கேட்டிருக்காங்க. பத்து பாட்டில் அகப்பாடல்கள் நூல் பார்த்தீங்கன்னா 3 நூல்கள் உள்ளன. முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை. இது வந்து அகத்தை சார்ந்தது. பத்துப்பாட்டில் அகப்பாடல் நூல் ஒன்று இருக்கு, அது வந்து பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சியாகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது புறம்னு வரும்னு நினைக்கிறேன்.
மதுரை, காஞ்சி. பத்துப்பாட்டில் அகமும் புறமும் தழுவிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நெடுநல் வாடையாகும். இதில் தான் அகம் சார்ந்தது 3, பத்துப்பாட்டில் புறம் சார்ந்தது 1, அகமும் புறம் சார்ந்தது நெடுநல் வாடையாகும். திருமுருகாற்றுப்படை. இது ஆற்றுப்படை என்றால் என்னன்னு பார்த்தீங்கன்னா வழிபடுத்துதல் என்பது பொருள். திருமுருகாற்றுப்படையை பாடியவர் நக்கீரர் ஆவார். சைவ திருமுறைகளில் திருமுருகாற்றுப்படை எத்தனையாவது திருமுறையாக சேர்க்கப்பட்டுள்ளது? 11ஆம் திருமுறையாக சேர்க்கப்பட்டுள்ளது. திருமுருகாற்றுப்படையில் பாடலடிகள் 317 அடிகள் கொண்டது. திருமுருகாற்றுப்படையின் பாவகை ஆசிரியப்பாவால் ஆனது. திருமுருகாற்றுப்படையின் திணை பாடான் திணையை சார்ந்தது. தமிழில் தோன்றிய நீண்ட பக்தி பாடல் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படையாகும். பரிசல் கொடுப்பவரால் பெயர் பெற்ற நூல் திருமுருகாற்றுப்படை. திருமுருகாற்றுப்படை நூலின் சிறப்பு பெயர்கள் முருகு, புலவராற்றுப்படை, கடவுள் பழம் பாட்டு என்றெல்லாம் அழைக்கப்படுகிறது. முருகனின் ஆறுபடை வீடுகளை பற்றி கூறும் நூல் திருமுருகாற்று படையாகும். முருகரின் ஆறுபடை வீடுகள் என்னென்ன? முதல் வீடு பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம், தெய்வானையை மணந்த இடம். இரண்டாம் வீடு திருச்செந்தூர், இதன் மற்றொரு பெயர் திருசீரலைவாய், சூரசம்ஹாரம் கொண்டாடப்படும் இடமாக உள்ளது. மூன்றாம் வீடு பழனி, இதன் மற்றொரு பெயர் திரு ஆவினன்குடி, தாய் தந்தையிடம் கோபித்து சென்ற இடம் பழனி. நான்காம் வீடு சுவாமிமலை, இதன் மற்றொரு பெயர் திருவேரகம், சிவனுக்கு பாடம் சொன்னது. ஐந்தாம் வீடு திருத்தணி, இதன் மற்றொரு பெயர் குன்று தோராடல். ஆறாம் வீடு பழமுதிர்ச்சோலைன்னு முருகனின் ஆறுபடை வீடுகள் என்னென்னங்கிறத பார்த்தோம். திருமுருகாற்றுப்படையின் மேற்கோள் என்னன்னு பாருங்க. உலகம் உவப்ப வளநீர் திரிதரு பலர்புகழ் ஞாயிறு கடற்கண்டாங்கு என்ற வரி முக்கியமான மேற்கோளாக உள்ளது. அடுத்த ஒன்று பாருங்க, பொருணராற்றுப்படை. பொருணராற்றுப்படையை இயற்றியவர் முடத்தாம கண்ணியார். பொருணராற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் கரிகால் பெருவளத்தான் ஆவார். பொருணராற்றுப்படையின் அடிகள் பார்த்தீங்கன்னா 248 அடிகள் கொண்டது. பொருணராற்றுப்படை எந்த பாவால் ஆனது? ஆசிரியப்பா. பொருணர் என்றால் பொருள் என்ன? வேடந்தாங்கி நடித்தல் என்பது பொருள். தமிழர்களின் விருந்தோம்பல் பற்றி விரிவாக கூறப்பட்டுள்ள நூல் எந்த நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருணராற்று படையாகும். உண்ணும் முன் காக்கைக்கு உணவிடும் பழக்கம் பற்றி கூறும் நூல் எந்த நூல்? பொருணராற்று படை. பொருணராற்று படையின் சில மேற்கோள்: சாலி நெல்லின் சிறைக்குள் வேலி காவிரி புறக்கும் நாடு கிழவோனே என்ற முக்கியமான மேற்கோள் உள்ளது. இது சிறுபாணாற்றுப்படை 12ஆம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்திலிருந்து இயற்றியவர் நத்தத்தனார்.
கொடை பண்பை விளக்கும் நூல் எது? ஆற்றுப்படை இலக்கியங்கள் தான் கொடைப்பண்பை விளக்கும் நூல்களாகும். கடையேழு வள்ளல்கள் யாவர்? பேகன், பாரி, காரி, ஆய், அதிகன், நல்லி, ஓரி இவங்க கடையேழு வள்ளல்கள் ஆவார்கள். கடையேழு வள்ளல்கள் ஆண்ட பகுதிகள் என்னென்ன? பேகன் பொதினிமலை, பாரி பரம்புமலை, காரி மலையமான் நாடு, ஆய் பொதியமலை, அதிகன் தகடூர், நல்லி நளிமலை, ஓரி கொல்லிமலையை ஆண்டனர். வளமலை இன்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வளமலை இன்று பழனிமலை என்று அழைக்கப்படுகிறது. ஆலமர் செல்வன் அப்படின்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் ஆவார். கவா அன் அப்படின்னா பொருள் பார்த்தீங்கன்னா மலை பக்கம், கலிங்கம் ஆடை, சுரும்புன்னா வண்டை குறிக்கும், நாகம் சுர புன்னையை குறிக்கும், கரங்கு ஒலிக்கும் என பொருள்படும், சாவம் என்பது வில், மால்வரை பெரிய மலை, நளிசினை என்பதன் பொருள் செறிந்த கிளை, நாகு இளமை, நுகம்னா பாரம், குறும்பொறை அப்படின்னா சிறு குன்றை குறிக்கும். பருவம் பொய்க்காமல் மழை பொழியும் மலை எந்த மலைன்னு பார்த்தீங்கன்னா வளமலை, அதாவது பொதினிமலையாகும். வளமலையை ஆட்சி செய்து வந்தவன் யாருன்னு பாருங்க, பேகன். மயிலுக்கு ஆடையை கொடுத்தவன் பேகன். பேகன் எந்த குலத்தில் தோன்றியவன் பார்த்தீங்கன்னா ஆயவர் குலத்தில் தோன்றியவன். பொதினிமலைக்கு தலைவன் பேகனாவான். வெள்ளிய அறிவியல்களை கொண்ட மலை எது? வெள்ளி அருவிகளை கொண்ட மலை பரம்பு மலையாகும். தேனை மிகுதியாக கொண்ட சுரபுன்னை மரங்கள் நிறைந்த பகுதி பரம்பு மலையாகும். பரம்பு மலை தலைவன் யாருன்னு பாருங்க, பாரி. முல்லைக்கு தன் தேரினை தந்தவன் பாரி ஆவான். மலையமான் நாட்டை ஆட்சி செய்து வந்தவன் காரி. குதிரைகளையும் ஏனைய செல்வங்களையும் இனிய மொழிகளுடன் வழங்கியவன் யாருன்னு பாருங்க, காரி. பகைவர் அஞ்சக்கூடிய நீண்ட வேலினையும் வீர கழலையும் உடையவன் யார்? காரி ஆவான். தோள் வளையை அணிந்த நீண்ட கைகளை உடையவன் யாருன்னு பாருங்க, காரி. பொதிய மலையை ஆண்டவன் ஆய். ஒளிமிக்க நீலவண்ண கல்லையும் நாகம் கொடுத்த ஆடையையும் உடையவன் யாருன்னு பாருங்க, ஆயாவான். சந்தனம் பூசி உலர்ந்த தோள்களை உடையவன் யார்? ஆய். நீலவண்ண கல்லையும் ஆடையையும் யாருக்கு கொடுத்தான்? ஆய் இறைவனுக்கு கொடுத்தான். தகடூரை ஆட்சி செய்தவன் யாருன்னு பாருங்க, அதிகன். நெல்லிக்கனியை அதிகன் யாருக்கு வழங்கினான்? ஔவைக்கு. கடல் போன்று ஒலிக்கும் படையை உடையவன் அதிகனாவான். நளிமலையை ஆட்சி செய்து வந்தவன் நல்லி ஆவான். காலந்தவறாமல் பெய்யும் மழை போன்றவன் யாருன்னு பாருங்க, நல்லி. வாழ்க்கைக்கு தேவையானவற்றை குறிப்பறிந்து கொடுக்கும் பெரிய கைகளை உடையவன் நல்லி ஆவான்.
கொல்லிமலையை ஆட்சி செய்து வந்தவன் ஓரி. தன் நாட்டை கூத்தருக்கு பரிசாக வழங்கியவன் ஓரி ஆவான். காரி என்னும் வலிமை மிக்க குதிரையை கொண்டவன் காரி ஆவான். ஓரி என்னும் வலிமை மிக்க குதிரையை கொண்டவன் ஓரி ஆவான். 7 வள்ளல்களும் எந்த பாரத்தை இழுத்துச் சென்றனர்? ஈகை என்னும் பாரத்தை இழுத்துச் சென்றனர். அதிகன் எந்த பகுதியிலிருந்து நெல்லிக்கனியை கொண்டு வந்தான்? பூரிக்கல் மலைப்பகுதி. கடையேழு வள்ளல்கள் ஆண்ட நாடுகளும் தற்போது உள்ள பெயர்களும் என்னென்ன பார்த்துடலாம். பேகன் ஆவினன்குடி பொதினி ஆண்ட நாடு, தற்போதைய பெயர் பழனி. பாரி பரம்புமலை அல்லது பிரம்புமலை என்று அழைக்கப்படுகிறது. தற்போதைய பெயர் பார்த்தீங்கன்னா பிரான்மலை, சிங்கம்புணரி, திருப்பத்தூர், சிவகங்கை போன்ற பகுதிகளாகும். காரி மலையமான் நாடு மலாடு என்று அழைக்கப்பட்டது. தற்போதைய பகுதி பார்த்தீங்கன்னா திருக்கோயிலூர், விழுப்புரமாகும். ஆய் புதிய மலையை ஆண்டவன். தற்போதைய பெயர் அகத்தியமலை, குற்றாலம் மற்றும் பாபநாசம் சூழ்ந்த பகுதி. அதியமான் தகடூரை ஆண்டவன். தற்போதைய பகுதி பார்த்தீங்கன்னா தருமபுரி என்று அழைக்கப்படுகிறது. நல்லி நளிமலை, நெடுங்கோடு, மலைமுகடு போன்ற பகுதியை ஆண்டவன். தற்போதைய பெயர் உதகமண்டலமாகும். ஓரி வல்வில் ஓரி என்று அழைக்கப்படுகிறான். கொல்லிமலையை ஆண்டவன். தற்போதைய பெயர் கொல்லிமலை, நாமக்கல் பகுதியில் உள்ளது கொல்லிமலையாகும். பழமொழி 400 கூறும் ஈகையின் வரி என்ன? பழமொழி 400 கூறும் ஈகையின் வரி அரிமடமும் சான்றோர்க்கு அணி என்ற வரியாகும். புறநானூறு குறிப்பிடும் மற்றொரு வள்ளல் யாருன்னு பார்த்தீங்கன்னா குமணன் ஆவார். குமணன் எந்த மலையை ஆட்சி செய்த குறுநில மன்னனாவான்? முதிரமலை, அதாவது பழனி மலைத்தொடர்களில் ஒன்றுதான் முதிரமலை. அந்த முதிரமலையை ஆட்சி செய்தவன் குமணன் ஆவான். குமணனின் தலையை கொய்து வருவோருக்கு பரிசு என அறிவித்தவன் இளங்குமணனாவான். குமணனை நாடி வந்து பரிசு பெற்று வந்த புலவர் யாருன்னு பாருங்க, பெருந்தலை சாத்தனார் ஆவார். குமணனிடம் பொருள் இல்லாததால் பெருந்தலை சாத்தனாரிடம் கூறியது என்ன? தன் தலையை அறிந்து சென்று இளங்குமணனிடம் பரிசு பெறுமாறு கூறினான். குமணவள்ளல் எவ்வாறு சிறப்பிக்கப்பட்டார்? தமிழுக்கு தலை கொடுத்த குமணவள்ளல் என்று போற்றப்படுகிறார். எந்த நூலின் மூலம் குமணவள்ளல் பற்றி குறிப்புகள் உள்ளன? புறநானூற்று பாடல்கள் 158 முதல் 64, 165 பாடல்கள் குமணவள்ளல்களை பற்றி குறிப்பிட்டுள்ளது. தான் ஒருவனாக ஈகை என்னும் பாரத்தை இழுத்துச் செல்லும் வலிமை உடையவன் என்று நத்தத்தனார் யாரை கூறுகிறார்னு பார்த்தீங்கன்னா நல்லிய கோடனை குறிப்பிடுகிறார். சிறுபாணன் பயணம் முடித்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கிடங்கில்.
திண்டிவனம், அதாவது கிடங்கில்னா திண்டிவன பகுதி மா ராசமாணிக்கனார் பத்துப்பாட்டு ஆராய்ச்சி நூலில் இடம்பெற்றுள்ளது. சிறுபாணாற்றுப்படை எந்த நூல்களில் ஒன்று? இது பத்துப்பாட்டு நூல்களில் ஒன்று. நல்லிய கோடான் எந்த நாட்டு மன்னன் ஆவான்? இவன் ஓய்மா நாடு என் நாட்டின் மன்னன் தான் நல்லிய கோடான். சிறுபாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் நல்லிய கோடன் ஆவார். சிறுபாணாற்றுப்படையின் மொத்த அடிகள் பார்த்தீங்கன்னா 269 அடிகள் கொண்டது. குறுநில மன்னர்களின் வள்ளல் தன்மையை பற்றி கூறும் நூல் சிறுபாணாற்றுப்படை. இது கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. சிறுபாணாற்றுப்படையை பாடியவர் இடைகழி நாட்டு நல்லூர் நத்தத்தனார். சிறுபாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் ஓய்மா நாட்டு நல்லிய கோடான் ஆவான். சிறுபாணாற்றுப்படை எத்தனை அடிகள்னு பார்த்தீங்கன்னா 269 அடிகள் கொண்டது. சிறுபாணாற்றுப்படை ஆசிரியப்பாவால் ஆனது. கடையேழு வள்ளல்களின் சிறப்பை கூறும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிறுபாணாற்றுப்படை. வள்ளல்கள் அவங்களுடைய சிறப்பு. பேகன் மயிலுக்கு போர்வை அளித்தான், பாரி முல்லைக்கு தேர் தந்தவன், காரி இரவலர்க்கு குதிரை நல்கியவன், ஆய் அண்டிரன் நீலமணியையும் நாகம் தந்த கலிங்கத்தையும் சிவனுக்கு அளித்தவன், அதியமான் நெடுமானஞ்சி இளமை தரும் நெல்லிக்கனியை ஔவைக்கு தந்தவன், நல்லி தன் மனத்தில் உள்ளதை மறைக்காமல் கூறி நாடி வந்தவர்களையும் நகைக்கச் செய்தவன், இல்லத்திற்கு பொருள் தந்தவன், பிறருக்கு பொருள்களை வாரி வழங்கியவனாவான், ஓரி இரவலர்களுக்கு நாடுகளை பரிசாக வழங்கியவனாவான். கடையேழு வள்ளல்கள் அவங்களுடைய சிறப்புகள் என்னங்கிறத பார்த்தோம். அடுத்தது 7ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலிருந்து வானம் ஊன்றிய மதமலை போல என்ற வரியை பாடியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். அழுவம் என்பதன் பொருள் கடல், மதலை என்பதன் பொருள் தூண், நெகிழி என்பதன் பொருள் தீச்சுடர், சென்னி என்பதன் பொருள் உச்சி, வேயாமாடம் என்பதன் பொருள் திண்ணையாக சார்ந்து பூசப்பட்ட மாடம் என அழைக்கப்படுகிறது. கடியலூர் உருத்திரங்கண்ணனார் எந்த காலத்தை சார்ந்தவர்? சங்ககாலம். கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பத்துப்பாட்டில் எந்தெந்த நூல்களை இயற்றியுள்ளார்? பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை இரண்டு நூல்களையும் இயற்றியுள்ளவராவார். பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் தொண்டைமான் இளந்திரையன் ஆவான். ஆற்றுப்படை இலக்கியம் என்றால் என்ன? வள்ளலிடம் பரிசு பெற பிறருக்கு வழிகாட்டுதலாக பாடப்படுவது ஆற்றுப்படை இலக்கியமாகும். பத்துப்பாட்டு நூல்கள் என்னென்ன? இதில் நம்ம பார்த்ததான் திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை மற்றும் மலைபடுகடாம். இதுதான் பத்துப்பாட்டு நூல்கள். பெரும்பாணாற்றுப்படையை பாடியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் தொண்டைமான் இளந்திரையன். பெரும்பாணாற்றுப்படை எத்தனை அடிகள் கொண்டது? 500 அடிகள் கொண்டது. பெரும்பாணாற்றுப்படை எந்த பாவால் ஆனது? ஆசிரிய பாவால் ஆனது.
பெரும்பாணாற்றுப்படையின் வேறு பெயர் என்ன? சமுதாய பாட்டு, பானாறு போன்ற பெயர்களில் அழைக்கப்படுகிறது. மலைபடுகடாம் பாடிய புலவர் ரணிய முட்டத்து பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார். அவர்தான் மலைபடுகடாமை பாடியவர். மலைபடுகடாமின் அடிகள் 583 அடிகள் கொண்டது. மலைபடுகடாமின் பாட்டுடை தலைவன் நன்னன் சேய் நன்னன். இவர் நவிரமலையை ஆட்சி செய்தவன். மலைபடுகடாம் எந்த பாவால் ஆனது? ஆசிரியப்பா. கூத்தர் ஆற்றுப்படை பெயர் காரணம் என்ன? கூத்தன் ஒருவன் பிற கூத்தர்களை ஆற்றுப்படுத்துவதால் கூத்தராற்றுப்படை என பெயர் பெற்றது. பண்டைய இசைக்கருவிகளை பற்றி மிகுதியாக கூறும் நூல் எதுன்னு பாருங்க, மலைபடுகடாம். மலைக்கு யானையை உவமித்து கூறும் நூல் எந்த நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலைபடுகடாம் ஆகும். கடாம் என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா ஓசை என்பதாகும். ஆற்றுப்படை நூல்களில் அடி அளவால் பெரிய நூல் எது? மலைபடுகடாம். இது ஒரு முக்கியமான கேள்வி. சிவனை காரி உண்டி கடவுள் என கூறும் நூல் மலைபடுகடாம் ஆகும். மலைபடுகடாம் நூலின் வேறு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது கூத்தரர் ஆற்றுப்படை என்று போற்றப்படுகிறது. மலைபடுகடாம் நூலின் மேற்கோள் தொடித்திரிவு அன்ன தொண்டுபடு திவவின் என்ற வரி முக்கியமான மேற்கோளாக உள்ளது. மதுரை காஞ்சி இதை இயற்றியவர் மாங்குடி மருதனார். மதுரை காஞ்சியின் பாட்டுடை தலைவன் தலையாலங்கானத்துச் செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் ஆவான். மதுரை காஞ்சியின் அடியல்லை 782 அடிகள் கொண்டது. கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. மதுரை காஞ்சி பாவகை என்ன? வஞ்சி அடி கலந்த ஆசிரியப்பாவால் ஆனது. மாநகர் பாட்டு என அழைக்கப்படும் நூல் பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சி ஆகும். வாழ்வு நிலையற்றது என்பதை பற்றி கூறும் நூல் மதுரை காஞ்சி. மன்னனுக்கு நிலையாமையை பற்றி எடுத்து கூறும் நூல் மதுரை காஞ்சியாகும். நிலையாமையை பேசும் நூல் மதுரை காஞ்சி. நாலங்காடி அல்லங்காடி பற்றி குறிப்பிடும் நூல் மதுரை காஞ்சி ஆகும். மதுரை காஞ்சியின் சிறப்பு பெயர்கள் என்னென்ன? மாநகர் பாட்டு, முக்கூடற் தமிழ், கூடல் தமிழ், கூடல் காஞ்சி, பெருகுவள மதுரை காஞ்சி என்றெல்லாம் போற்றப்படுவது மதுரை காஞ்சியாகும். குறிஞ்சிப்பாட்டு நூலை இயற்றியவர் கபிலர். குறிஞ்சிப்பாட்டின் நூலின் அடிகள் மொத்த அடிகள் 261 அடிகள் கொண்டது. குறிஞ்சிப்பாட்டின் பாவகை என்னன்னு பாருங்க, ஆசிரியப்பா. 99 பூக்கள் குறித்து கூறும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சிப்பாட்டு. இது கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. குறிஞ்சிப்பாட்டை முதன் முதலில் பதிப்பித்தவர் உவேசா. பெருங்குறிஞ்சிப்பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சிப்பாட்டு. காப்பிய பாடல் என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சிப்பாட்டு. ஆரிய மன்னன் பிரகதத்தனுக்கு தமிழின் மேன்மைகளை விளக்குவதாக அமையப்பெற்ற பாட்டு, அதாவது எந்த நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சிப்பாட்டு ஆகும். குறிஞ்சிப்பாட்டு நூலின் சிறப்பு பெயர்கள் என்னென்ன?
பெருங்குறிச்சி, காப்பிய பாட்டு, உளவியல் பாட்டு என்றெல்லாம் அழைக்கப்படுகிறது குறிஞ்சி பாட்டு. முல்லைப்பாட்டு பாடியவர் நப்பூதனார். முல்லைப்பாட்டின் அடியெல்லை 103 பாடலடி கொண்டது. முல்லைப்பாட்டின் வேறு பெயர் என்ன? நெஞ்சாற்றுப்படை என்று போற்றப்படுகிறது. பத்துப்பாட்டில் மிகச் சிறிய நூல் எது? முல்லைப்பாட்டு. இதுவும் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. முல்லைப்பாட்டின் பாட்டுடை தலைவன் பாண்டியன் நெடுஞ்செழியன் ஆவான். பத்துப்பாட்டில் மதுரை காஞ்சி மற்றும் பட்டினப்பாலை இரண்டின் பாவகை என்ன? வஞ்சியடி கலந்த ஆசிரியப்பாவாலானது. முல்லைப்பாட்டு முக்கிய மேற்கோள்: திருமணி விளக்கம் காட்டி தின்னாள் ஏழினி வாங்கிய ஈர் அரை பள்ளியுள் உடம்பின் உரைக்கும் உரையா நாவிற் படம்புகுமிலேச்சர் உளையராக என்ற முக்கிய மேற்கோள் கொண்டது முல்லைப்பாட்டாகும். பட்டினப்பாலை இயற்றியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பட்டினப்பாலையின் அடியெல்லை 301 பாடலடி கொண்டது. பட்டினப்பாலையின் பாட்டுடை தலைவன் கரிகால் பெருவளத்தான். பட்டினப்பாலை பாவகை வஞ்சியடி கலந்த ஆசிரியப்பா. வஞ்சி நெடும்பாட்டு என அழைக்கப்படும் நூல் பட்டினப்பாலையாகும். காவிரி பூம்பட்டினம் பற்றி சிறப்பித்து கூறும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலையாகும். பட்டினப்பாலை சில மேற்கோள்: வான் பொய்ப்பினும் தான் பொய்யா மலைத்தலைய கடற்காவிரி புனல் பறந்து பொன் கொளிக்கும் சோறு வாக்கிய கொழுங்கஞ்சி ஆறு போல பரந்தொழுகி நேரிலை மகளிர் உணங்க உணா கவரும் கோழி எரிந்த கொடுங்காற்று கணங்குழை முட்டா சிறப்பின் பட்டினம் பெருரும் வாரிருங்கூந்தல் வயங்கிளை ஒளிய போன்ற முக்கிய மேற்கோள் கொண்டது பட்டினப்பாலை நூலாகும். நெடுநல் வாடை இயற்றியவர் நக்கீரனார். இதை எப்படி நம்ம பிரிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா நெடுமை கூட்டல் நன்மை கூட்டல் வாடை என பிரிக்கலாம். நெடுநல் வாடையின் பாட்டுடை தலைவன் பாண்டியன் நெடுஞ்செழியன். நெடுநல் வாடையின் அடியெல்லை 188 அடிகள் கொண்டது. நெடுநல் வாடையின் பாவகை ஆசிரியப்பா வகையாகும். அகநூலா புறநூலா என சர்ச்சைக்குரிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நெடுநல் வாடையாகும். நெடுநல் வாடையின் சிறப்பு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா புனையா ஓவியம் என்று போற்றப்படுகிறது. நெடுநல் வாடை பற்றி 12ஆம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து கேள்விகள். நெடுநல் வாடையை இயற்றியது நக்கீரர். ஐப்பசி அடைமழை கார்த்திகை கனமழை என்பது சொலவடையை சாரும். ஐப்பசி கார்த்திகை மாதங்களை பழந்தமிழர் எவ்வாறு அழைத்தனர்? அதனை கூதிர் பருவம் என அழைத்தனர். நெடுநல் வாடையின் பாட்டுடை தலைவன் பாண்டியன் நெடுஞ்செழியனாவார். மதுரை கணக்காயர் மகன் நக்கீரர் ஆவார். நெடுநல் வாடை எந்த நூல்களுள் ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா பத்துப்பாட்டு நூல்களில் ஒன்று. நெடுநல் வாடை எத்தனை அடிகளை கொண்டது? 188 அடிகள் கொண்டது.
நெடுநல்வாடை எந்த பாக வகையால் ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியப்பா வகையால் ஆனது. வளையி இதனுடைய இலக்கண குறிப்பு சொல்லிசை அளபடை. பொய்யா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். புதுப்பெயல் கொடுங்கோல் இது பண்பு தொகையை சாரும். விலங்குகள் எதனால் மேய்ச்சலை மறந்தன? குளிரால். ஆயர்கள் தங்கள் தலையில் சூடிய மலர் காந்தல் மலராகும். புதுப்பெயல் என்பதன் பொருள் புது மழையாகும். ஆர்கழி என்பதன் பொருள் வெள்ளம். புலம்பு என்பதன் பொருள் தனிமை. கன்னி என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா தலையில் சூடும் மாலையாகும். கவுள் என்பதன் பொருள் கன்னம். மா என்பதன் பொருள் விலங்கு. போர் மேற்சென்ற அரசன் குளிர்காலத்தில் தங்கும் படைவீடு கூதிர் பாசறை துறை என்று அழைக்கப்படுகிறது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம பத்துப்பாட்டு நூல்களில் எல்லா நூல்களையும் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கேட்டுட்டு உங்களுக்கு அந்த கண்டிப்பாக ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.